ஒரு ஜாதகத்தில் சனியும் புதனும் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த சனி புதன் சேர்க்கையில் புதன் ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து ஆடிட்டர், வக்கீல், ஜோசியர், ரியல் எஸ்டேட்டு, தரகு, கமிஷனு, இது மாதிரியான லைனில் இருக்க தொழிலில் ஈடுபடுவாங்க. அந்த தொழிலில் அவங்க பெரிய சக்ஸஸ் ஆவாங்க. அதில் நிறைய தடைகள் இருக்கும், அதெல்லாம் தாண்டி வெற்றி அடைவாங்க. இது வந்து புதனும் சனியும் சேர்ந்துருக்கு, அதில் புதன் வலுவாக இருக்குது. சரி, இப்போ சனி வலுவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. சனி புதன் அதே சேர்க்கை, சனி வலுவாக இருக்குது. இப்போ எப்படி வரும் அப்படின்னா, ஒரு பெரிய தொழில் நிறுவனம் நடத்துவாங்க. அதனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி ஃபுல்லாக கையில் வச்சுருப்பாங்க. அல்லது வேலைக்கு போனால் கூட இவங்களுக்கு கீழே நிறைய வேலையாட்கள் இருப்பாங்க. அவ்வளோ பேர்த்துக்கு இவங்க ரிப்போர்ட்டிங் ஆஃபீஸராக இருப்பாங்க. அந்த நிர்வாகத்தை ரொம்ப பர்ஃபெக்டாக கொண்டு போவாங்க சார். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த நிர்வாகத்தை கொண்டு போவாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, உத்தியோகத்தில் இருக்கவங்க டாப் லெவல் அட்மின்னு சொல்கிறாங்கல்ல, வைஸ் பிரசிடென்ட்டு, டைரக்டர் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரியான பெரிய போஸ்டிங்கெல்லாம் போய் உட்காருவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. அப்போ புதன் சனி சேர்க்கையில் எந்த கிரகம் வலுவாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்.